Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோங்க. மீன் வாங்கும்போது இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நான் இன்றைக்கி ஐல மீன் அரை கிலோ எடுத்திருந்தேங்க. பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒன்றும் இல்லை. கேட்டதுக்கு வீட்டுக்கு போன உடனே கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலந்து வைங்க நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. நானும் வந்தோடனே கழுவிட்டேங்க. நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு மசாலா போட்டு கலந்து வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். சரி வறுக்கலான்னு எடுத்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா மீனெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். மூடியும் வச்சாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் பாருங்களேன் என்னாச்சுன்னு. திருப்பி போடலான்னு பார்த்தா மீன் கல்லில் ஒட்டிட்டு வரவே இல்லைங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ண மீன் வரவே இல்லை. சரி நல்லா வேகலைன்னு கொஞ்சம் எண்ணெயை விட்டு மறுபடியும் மூடி வச்சு பார்த்தேன். அப்பவும் வரவே இல்லை. உங்களுக்கு இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபினிஷிங் எப்படி இருந்தது மறக்காமல் பாருங்கள். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா இது மாதிரி பொரிச்சோமா இல்லை பொரியல் பண்ணோமாங்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங்கில் இப்படி தான் இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.